வணக்கம் அன்பு நண்பர்களே, உங்கள் குழந்தைகள் 10ஆம் வகுப்பு 12ஆம் வகுப்பு படிக்கின்றனவா? மேற்கொண்டு என்ன படிக்கலாம் என்பதை பற்றி மிக எளிமையாக ALP முறையில் கணிக்கலாம். உங்களுடைய குழந்தைகளுடைய கல்வி நலனுக்காக இந்த ALP முறையில் மிக எளிமையாக உங்களுடைய படிப்பு சார்ந்த பிள்ளைகளுடைய படிப்பு சார்ந்த தொழில் சார்ந்த விஷயங்களை மிக எளிமையாக தெரிந்து கொள்ளலாம். இந்த முறையை கற்றுக் கொடுத்த ஆசிரியர் திரு பொதுவுடைமூர்த்தி அவர்களுக்கு இந்த தருணத்தில் எனது நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நான் உங்கள் ALP ஜோதிடர் மகாலிங்கம், ஆவடியிலிருந்து. உங்கள் பிள்ளைகள் 10ஆம் வகுப்பு அல்லது 12ஆம் வகுப்பு தேர்வு எழுதி முடித்த பின் மேற்கொண்டு என்ன படிக்கலாம்? ஒரு 10ஆம் வகுப்பு என்பது ஒரு படி, 12ஆம் வகுப்பு என்பது இரண்டாவது படி, அடுத்து வருகின்ற காலேஜ் மூன்றாவது படி. இப்படியாக பல்வேறு படிகள் படிப்பு நிலையில் இருந்தாலும் பேசிக் என்பது 10ஆம் வகுப்பு முடித்திருக்க வேண்டும். இந்த 10ஆம் வகுப்பு முடித்த பிறகு பிள்ளைகள் தொழில் சார்ந்த கல்வி கற்க வேண்டும். அந்த வகையிலே இந்த ஜாதகர், நம்மிடம் வந்த அந்த ஜாதகர் 10ஆம் வகுப்பு முடித்திருக்கிறார். இவருடைய ஜென்ம லக்கணம் துலா லக்கணம். இந்த லக்கணத்திலிருந்து இரண்டாம் வீட்டிலே செவ்வாயும், மூன்றாம் வீட்டிலே சூரியனும் புதனும், நான்காம் வீட்டிலே சுக்கிரன் குரு ராகுவும், 10ஆம் வீட்டிலே கேதுவும், 11ஆம் வீட்டிலே சந்திரனும் சனியும் அமர்ந்து இந்த ஜாதகர் அட்சய லக்கண பத்ததிப்படி வளர்கின்ற லக்கணம் தற்சமயம் துலா தனுசு லக்கணத்திலே இருக்கிறது. இந்த அட்சய லக்கண பத்ததி விதிகளின்படி இந்த ஜாதகருடைய இரண்டாம் இடம் என்று சொல்லக்கூடிய மகர ராசி தான் இவருடைய படிப்பு சம்பந்தப்பட்ட இடம், குடும்பம் சம்பந்தப்பட்ட இடம், வருமானம் சம்பந்தப்பட்ட இடம். இந்த வீட்டின் அதிபதி சனி பகவான் இந்த வீட்டிற்கு நேர் எதிரே 8ஆம் வீட்டில் அமர்ந்திருக்கிறபடியால் இவருக்கு படிப்பு சார்ந்த பிரச்சனைகள் இருந்திருக்கும், தற்சமயம் இருந்து கொண்டே இருக்கும். இதற்கும் மேல் ஒருபடியாக இந்த ஜாதகருடைய இரண்டாம் வீட்டின் நட்சத்திர புள்ளி, அந்த நட்சத்திர புள்ளியின் அதிபதி நட்சத்திர புள்ளி திருவோண நட்சத்திரம் 1ஆம் பாதம். இந்த திருவோண நட்சத்திரத்தின் அதிபதி சந்திர பகவான் தனது படிப்பு ஸ்தானத்திற்கு நேர் எதிராக 8ஆம் இடத்தில் அமர்ந்து கொண்டிருக்கிறார். எனவே இந்த ஜாதகர் படிப்பு சம்பந்தப்பட்ட விஷயங்களிலும் கூட சில சிரமங்களை எதிர்கொண்டிருக்கிறார்.
இவர் தற்சமயம் மேற்கொண்டு என்ன படிக்கலாம் என்று நம்மிடம் வந்து கேட்கின்ற பொழுது, இந்த ஜாதகர் 10ஆம் வகுப்பு முடித்திருக்கிறார். 10ஆம் வகுப்பு முடித்த பிறகு திருவோண நட்சத்திரம் வந்திருக்கிறது. இந்த திருவோண நட்சத்திரத்தின் அதிபதி சந்திரன். இந்த சந்திரனுடைய காரகத்துவங்கள் என்னவென்று பார்த்தால், நீர் சம்பந்தப்பட்ட நிலைகளில் பணிபுரிய வாய்ப்பு அல்லது உணவு சம்பந்தப்பட்ட துறைகளில் பணிபுரிய வாய்ப்பு. சந்திரனும் சனியும் இணைந்திருக்கின்ற பொழுது மனோதத்துவ துறைகளில் பணியாற்ற வாய்ப்பு. மீன் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் மீன் துறை ஆராய்ச்சி சம்பந்தப்பட்ட படிப்பு. மற்றும் ஒரு பிரச்சனை மிகுந்த தொழில்கள் சம்பந்தப்பட்ட படிப்பு படிக்கலாம். அடுத்து வரக்கூடிய 4 வருடங்கள் இந்த ஜாதகர் பிரச்சனையான படிப்பு படிக்க வேண்டும் அல்லது வெளியூரிலே தங்கி படிக்க வேண்டும். இப்படிப்பட்ட நிலையிலே இந்த ஜாதகர் படிக்கின்ற பொழுது விரைவில் அதற்கேற்ற படித்து முடிக்கின்ற பொழுது விரைவில் அதற்கேற்ற வேலைவாய்ப்பும் இந்த ஜாதகருக்கு மிக எளிதாக கிடைக்கும். ஏனெனில் இந்த ஜாதகருடைய லக்கணத்திற்கு 2, 6, 10 என்று சொல்லக்கூடிய இரண்டாம் இடத்துக்கு 8ஆம் இடத்திலே சந்திரனும், ஆறாம் இடத்துக்கு 4ஆம் வீட்டிலே சந்திரனும், 10ஆம் வீட்டுக்கு 12இலே சந்திரனும் அமர்ந்திருக்கின்றபடியால் பிரச்சனை மிகுந்த படிப்பு, படிப்பு முடிந்தவுடன் வேலை, வேலை முடிந்தவுடன் வெளிநாட்டில் வேலை என்கின்ற வகையிலே இந்த ஜாதகருக்கு வேலை வாய்ப்பு கிடைப்பதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கிறது. அடுத்து வரக்கூடிய செவ்வாயினுடைய நட்சத்திரமான அவிட்ட நட்சத்திரத்திலும் இந்த ஜாதகர் செவ்வாய் சம்பந்தப்பட்ட நிகழ்வை சந்திக்க இருக்கிறார். அதாவது நெருப்பு சம்பந்தப்பட்ட நிகழ்வுகள். எனவே இந்த ஜாதகர் கேட்ரிங் டெக்னாலஜி சம்பந்தப்பட்ட படிப்பை எடுத்து படிக்குமாறு நம்முடைய ஆய்வில் தெரிவிக்கப்பட்டது. நன்றி, வணக்கம்.